இது எல்லாமே என்னுடைய சொந்த கதைகள், நானே எழுதுனது. அதில் இந்த வாரம் முதல் கதை என்ன அப்படின்னா, புள்ளி. அதாவது எந்த விஷயமும் ஒரு புள்ளியிலேருந்து ஆரம்பிக்கும் அப்படிம்பாங்கல்ல, அதுதான் இந்த வார கதை. என்னென்னா ஆரம்பிப்போம். இனி என்ன ஒரு பையன் இருக்கான், சரிங்களா? அவனுக்கு வந்து ஒரு நாள் காலையில், நல்லா கேட்டுக்கங்க, அது வந்து மார்கழி மாதம். மார்கழி மாதம்னா நம்ம ஊரில் டிசம்பர் போல் வரும். அந்த மார்கழி மாதங்கிறது குளிர்காலம். அந்த குளிர்காலத்தில் நம்ம ஊரில் தமிழ் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வாசலில் கோலம் போடுவாங்க. நிறைய வண்ண வண்ணமாக, நிறைய நிறங்களோட வண்ண வண்ண கோலங்கள் போடுவாங்க, சரிங்களா? அந்த கோலத்தில் காலையில் இனியன் ஒரு நாள் அதிகாலையில் அதே மார்கழி வேளையில் எந்திரிச்சு பார்க்குறப்ப திடீர்னு வாசலில் பார்த்தா ஒரு பெரிய வண்ண கோலம் இருக்குது. அவன் வீட்டில் மட்டும் இல்லை, சுற்றி எல்லார் வீட்லேயும் இருக்குது வாசலில். அவனுக்கு ஒன்றுமே புரியல, எப்படி காலையில் இப்படி ஒரு படம் வரைஞ்சிருக்காங்க, நம்ம நைட்டு தூங்கினப்ப அப்படி இல்லையே, ஒருவேளை விடிய காலத்துக்கு முன்னாடி எப்படி இது நடந்திருக்கும் அப்படின்னு அவனுக்கு ஒரே ஆச்சரியம். என்ன இதை பற்றி கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வேலையாக அவங்க அம்மாட்ட போய் கேட்குறான். அம்மா, வாசலில் ஒரு கோலம் இருந்திருக்கு. அது அவனுக்கு கோலம்னு கூட தெரில, அவன் ஒரு படம்னு நினச்சிட்டு கேட்குறான். வாசலில் ஒரு படம் வரைஞ்சிருக்கீங்களே, அது எப்படி ஆரம்பிச்சிங்க, எப்போ பண்ணீங்க அப்படின்னு கேட்குறான். உடனே அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க இனியன்ட்ட சிரிச்சுக்கிட்டே, இது எல்லாமே ஒரு புள்ளியில் தான் ஆரம்பிக்கும் அப்படின்னாங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன புள்ளியில் ஆரம்பிக்கும்ன்ட்டு போயிட்டாங்க, நம்ம கேட்டது என்ன, கோலம் வரைஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறோம், அல்லது அந்த படம் வரைஞ்சிருக்கீங்களான்னு அவன் கேட்குறான். எப்படி நீங்கள் புள்ளியிலேருந்து ஆரம்பிக்கலாம், அவனால் இதை ஏற்றுக்கவே முடியல, இதை தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவன் யார்கிட்ட போனான்னா அவனோட அத்தைக்கிட்ட போனான். அத்தை அத்தை, பக்கத்து வீட்டில் இருக்க அந்த அத்தை, அத்தைகிட்ட போயிட்டு, அத்தை அம்மாவும் சரி நீங்களும் சரி வாசலில் இப்படி ஒரு படம் வரைஞ்சிருக்கீங்களே வண்ண வண்ணமாக, இதுக்கு பேர் கோலம்னு சொல்கிறாங்க, அதை எப்போ வரைஞ்சிங்க, எப்போ ஆரம்பிச்சிங்க, எப்போ வரைஞ்சிங்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். அவங்க அத்தையும் சொல்கிறாங்க சிரிச்சுக்கிட்டே, இதில் வந்து இனியா எல்லாமே ஒரு புள்ளியில் தான் ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு. அவங்களால ஏற்றுக்கவே முடியல அவனால், இது என்னடா இது, இவங்களும் இதே சொல்கிறாங்கன்னு அவனுக்கு ரொம்ப விரக்தி ஆயிடுச்சு. சரி, இதை கடைசியாக போய் நம்ம கேட்க வேண்டிய ஆள் சித்தி தான், சித்திகிட்ட போய் கேட்போம்.